என்ன புரியுதா சார்? லியோல வந்து அவர் செத்துட்டாரோ நினைப்பாங்க, ஆனா சாகல அப்படின்னு அர்ஜுன் சார் வந்து அவரோட போட்டோ எடுத்து காட்ட, அந்த மாதிரி மதகராஜா வந்துருச்சுடா அப்படின்னு நீங்க காட்டுறீங்க. இது நீங்க தெரியுதா? இது வந்து அவங்க ஸோ மதகஜ ராஜாவோட post, Alexa play badass now அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
இல்லை, அது வந்து அந்த பக்கம் விஷாலும்
லைட்ஸ் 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 ஓகே. ஆ
அது ஆக்சுவலாக அந்த கை பக்கம் வந்து விஷாலும் பிடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா பதிமூணு வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் போகிற இது வரும் வந்தால் வெற்றி அடையும்.
ஆ
ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்காக பதிமூணு வருஷம் விடாமல் அதுக்கான ஒரு புஷ் பண்ணிட்டு இருந்தோம். அதான் எங்களை பார்த்தா மனோகர் சார் ஒரு தெரிச்சு ஓடுற அளவுக்கு அவரை துரத்திட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து கூட விஷாலை ஆட் பண்ணியிருந்தா இன்னும் பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும்.
இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும். சரி, ஓகே. கமர்ஷியல் மூவினாலே நம்ம கமர்ஷியல் மூவினாலே நாம தான் சுந்தர் சி சார் அப்படி நீங்கள் முறு மீசையை முறுக்கி விட்டுட்டு சொல்கிறீங்களா? கிரி, அருணாச்சலம், மதகஜ ராஜா, இந்த வரிசையில் நிறைய இருக்குது. பட் இங்கே இடம் இல்லாதனால இவ்வளோ தான் போட்டிருக்காங்க. உங்களை கமர்ஷியல் மூவி டைரக்டர் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? What do you feel?
சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையில் ஃபீல் ஆகும்.
ஆ
கமர்ஷியல் படம் பெரிய வெற்றி அடையும், ஆடியன்ஸ் ரசிப்பாங்க, கூட்ட கூட்டமாக எல்லாம் வரும். பட் உள்ள எனக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கான பெரிய அப்ரிஷியேஷன் இருக்காது.
என்ன ஃபீலிங்? ம்
ஒரு குட் டைரக்டர்ஸ் லிஸ்ட்டு போட்டோன்னு வைங்களேன், இவ்வளோ இட்டு கொடுத்துட்டு அதில் என் பேர் இருக்காது. நீ
அன்பே சிவம்னு ஒரு படம் போதும் சார். நீங்கள்
அதுதான் அதான் சொல்கிறேன் நான்.
அதான் இல்லை, அதான்
நீங்கள் யாருன்னு சொல்கிறதுக்கு அன்பே சிவம் ஒரு படம் போதும்.
அது வேற ஜானர் விஜய், நான் சொல்ல வர்றது அதான்.
அவர் சொல்ல வர்றாரு.
சி, என்னை பொறுத்தவரை cinema it's a huge business. ஒரு லட்சக்கணக்கான பேர் இன்வால்வ் ஆகிற அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒரு பிஸ்னஸ் அது. அதில் வந்து அது மிகப்பெரிய பொழுது சா சாகனம் சாதனம். அது போக கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்மளை நம்பி அவங்க காசை கொடுத்து அந்த மூணு மணி நேரம் அவங்க வந்து கவலையெல்லாம் மறந்து இருக்க வராங்க. ஸோ அவங்கள நல்லபடியாக சந்தோஷப்படுத்தணுங்கிறது என்னோட பெரிய ஒரு ஆசை. பட் என்னதான் அந்த கமர்ஷியல் மூவின்னு டேக் இருந்தாலும் முப்பது வருஷமாக கண்டினியூஸாக பை காட்ஸ் கிரேஸ் அண்ட் மக்கள் ரசிகர்கள், அதாவது அவங்கள வந்து நான் மக்கள் ரசிகர்கள்னு சொல்ல மாட்டேன், என் தெய்வங்கள்னு சொல்லுவேன்.
ஆதரவு.
அவங்களோட ஆதரவில் தான் நான் வந்து ஓடிட்டுருக்கேன். ஆனால் வந்து இப்போ கமர்ஷியல் ஓகே இவ்வளோ ஹிட் ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்குது, அதுக்கான ஒரு ஒரு பொசிஷன் இன்னும் நான் எனக்கு கிடைக்கலன்ட்டு. பட் அதை பற்றி கவலையும் படுறதில்லை நான். என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் என்னோட கொள்கை.
இல்லை, உங்கள் பொசிஷன் என்னென்னா சார், இந்த பொங்கலை நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க சினிமா தியேட்டர்களில் மக்களை entertainment டுக்காக. அதே மாதிரி போன சம்மர் வந்து பொங்கலுக்கு இது, போன சம்மருக்கு வந்து அரண்மனை. இதுக்கு மேலே என்ன சார் வேணும்?
அதான் சார், இதான் என்னை பொறுத்தவரை தான். இப்போ படம் பார்க்குற மக்கள் சந்தோஷம், மீடியா ரசித்து எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம நம்ம என்னோட இதில் நம்ம எல்லாத்தோட காம்பினேஷனில் வந்த இந்த வெற்றியில் அதுதான் என்னோட வந்து மிகப்பெரிய வெற்றியாகவும் அவார்டாகவும் பார்க்குறேன். பை காட்ஸ் கிரேஸ் இன்னும் இந்த லிஸ்ட்டில் நிறைய படம் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆமாம் சார், அந்த பொசிஷன் இல்லைன்னா என்ன, தைரியமாக ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் வீட்டுக்கு போய் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த தைரியமாக ஒரு ப்ரொடியூசர் போடலாம் அப்படின்னா அந்த லிஸ்ட் எடுங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் பொசிஷனில் நீங்கள் என்றைக்குமே இருப்பீங்க சார். அது எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
அது அசைக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. Aranmanai twenty twenty four first blockbuster, Madhagaja Raja twenty twenty five first blockbuster, Sundar C supremacy. ஏ இதை பற்றி சொல்லுங்க சார்.
அது ஃபர்ஸ்ட் ரன் லைன் ஃபேக்ட் உண்மைதான்.
ஆ
ஏன்னா போன வருஷம் வந்து கொஞ்சம் அன்ஃபார்ச்சுனேட்லி சினிமா ஃபீல்ட் டல்லாக இருந்துச்சு.
டல்லா ம்
ஆஹ் அரண்மனை வந்து பிகம் huge hit. But அதில் பெரிய ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்னென்னா, அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட படம் வந்துச்சு. ரைட் ஃப்ரம் கருடன், மகாராஜா, ரப்பர் பந்து, சோஆன் நிறைய படங்கள் வந்துச்சு.
ஆமாம்,
ஸோ மேபி போன வருஷம் நான் ஆரம்பிச்சு வச்சு நிறைய ஹிட்டு வந்த மாதிரி இந்த வருஷமும் தமிழ் சினிமாவில் நாங்கள் ஆரம்பிச்சு வச்சுருக்கோம், நிறைய ஹிட்டு வரணும், தமிழ் சினிமா ஓஹோன்னு இருக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
ஹிட் வரட்டும். Super super.
Thank you.
Sundar sir, Manobala sir, ஏன்னா தியேட்டரில் வந்து அவர் வர அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து non stop laughter, non stop claps போய்கிட்டே இருக்கு.
எனக்கு எனக்கு ஆ ஆ ஓகே ஓகே இல்லை இது அதான் கேமரா பார்த்துடலாம். இல்லை, எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய நடிகர் மனோபாலா சார். விஷால் சார் சொன்ன மாதிரி மனோபாலா சார் மட்டும் இல்லை, என் படங்களில் வந்து அது ஹியூமரில் பெரும் பங்கு வகித்த இன்னும் சில ஆர்டிஸ்ட்லாம் அந்த படத்தில் இருந்தாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, நெல்லை சிவா, செல்லதுரை, அவங்களாம் வந்து எனக்கு அவ்வளோ அருமையான காமெடியெல்லாம் என் கூட பண்ணியிருக்காங்க. நெல்லை சிவா வந்து நீங்கள் கிரியில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவர் வாய்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. எப்பா அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினியாம சொல்லுப்பா அப்படின்லாம் ஒரு வாய்ஸ் அவர் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பார் செல்லதுரை. அது போல் ஏகப்பட்ட படம் என்னோட படங்கள் நடிச்சிருக்காரு. சாரி நெல்லை சிவா. அதே மாதிரி செல்லை செல்லதுரை தலைநகரம் படத்தில் சொல்லுவார், நீ சென்னைக்கு போய் தெரு தெருவாக சுற்றுற காலம் வரலாம், வரலாம் என்ன வரும். அந்த மாதிரி ஒரு மாபெரும் அற்புதமான நடிகர்கள் அவங்களாம் வந்து ஒரு பெரிய லைம் லைட்டுக்கு வராமே வந்து அவங்க நம்மள விட்டு பிரிஞ்சது வந்து ஒரு வருத்தமான விஷயம்.
Yeah,
அதே மாதிரி மனோபாலா சார் இந்த பன்னெண்டு வருஷத்துல எப்போ பார்த்தாலும் என்கிட்ட அவர் கேட்குற கேள்வி, வேறு எந்த படத்தில் நடித்தாலும் கூட என்கிட்ட அவர் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, எப்படா மதகஜராஜா வரும் வரும். ஏன்னா அவர் வந்து இந்த படம் வந்தால் பெரிய நம்பிக்கையில் இருந்தார். அவர் வந்து ஒரு சோலோ காமெடினா டாப்புக்கு வந்து அவர் வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு, எப்பவும் கேட்டே இருப்பார். பட் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டு மக்களே வந்து அவரை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கும்போது அதை பார்த்து சந்தோஷப்பட அவர் இல்லை. அதான் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. உண்மையாகவே டைம் ட்ராவல் தான்.
definite.
Manivannan sir ஆகட்டும், மனோபாலா சார் ஆகட்டும், சிட்டி பாபு, செல்லதுரண்ண, நெல்லை சிவா, இவங்களாம் திரும்பி பார்க்கும்போது ஒரு நாஸ்டாலஜிக்கு அந்த ஃபீலிங் தான் வருது. எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு என்னோட royal salute.
Thank you, thank you.
Santhanam sir and Manobala sir இவங்களோட காம்பினேஷன் வந்து அகேன் ஒரு அசுர வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்படி சொல்லியிருக்காங்க.
இதில் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, இந்த அஞ்சில் மூணு வந்து என்னோடது காம்பினேஷன்.
ஆ. உங்க படம்
அது வந்து ஆம்பளை, கலகலப்பு அண்ட் அஃப்கோர்ஸ் மதகஜராஜா.
கலகலப்பு, ராஜா.
அவர் அப் அவரது என்னன்னு தெரியல, அவர் ச மனோபாலாவை பார்த்தாலே சந்தானத்துக்கும் வெங்கட்டுக்கும் குஷி ஆயிடுவாங்க. ஒரு படத்தில் வந்து புகையிலேருந்து ஒரு புகை பாம்பு வெடிச்சிடும் ஆம்பளையில். அந்த பாம்பு வெடிச்சோன்னா அந்த புகையிலேருந்து வருவார். அதுக்கு ஒரு டயலாக் இவர் போட்டிருப்பார். வழக்கமாக பீடியிலேருந்து தான் புகை வருது, இதில் புகையிலேருந்து பீடி வருது அப்படின்ட்டு. ஸோ அவர் மனோபாலா சாரை பார்த்தாலே வந்து அவ்வளோ பஞ்சு. இன்னொன்று சந்தானம் வந்து ஒரு எழுதி வச்சிருப்பார். சந்தானத்திட்ட ஒரு பழக்கம் இருக்குது. சந்தானம் வந்து அவரோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அசாத்தியமான உழைப்பாளி. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் எழுதி வச்சிருப்பார். இந்த ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும்போது கவுண்டர் போடுறதுக்கு மனோபாலா சாருக்குன்னு ஒரு தனி புக்கே வச்சிருக்காரு.
புக்கே வச்சிருக்காரு.
மனோபாலா சார் கவுண்டர் பண்ணுறதுக்கு என்ன. ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னோட படம் அந்த லிஸ்ட்டில் ஒரு அஞ்சில் மூணில் இருக்குது.
சார், நானும் சந்தோஷம் ரெண்டு படம் இருக்கு சார்.
Okay, the last one.
அந்த
ஆமாம் ஆமாம், அஞ்சலியோடது ரெண்டு இருக்குது. அஞ்சலி ஃபோட்டோ வரல, ஆனாலும் அஞ்சலி படம் ரெண்டு இருக்குது அதில்.
நம்ம போய் போட்டுக்கலாம் sir.
Next Vishal sir எதாவது சொல்லணுமா?
இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நான் டைட்டில் பா பார்க்குறேன், என்ன டைட்டில் வரப்போகுதுன்ட்டு.
துப்பறிவாளன், துப்பறிவாளன் போட்டுருங்க விஷால், போட்டுடலாமா? டுவெண்ட்டி ஃபோர் வந்து அரண்மனை, மதகஜராஜா டுவெண்ட்டி ஃபைவ், துப்பறிவாளன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்.
இல்லை, சுந்தர் சாரோட இருந்தால் சூப்பராக இருக்கும்.
டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஓ இல்லை இல்லை, அதுவே ஒரு சிம்பிளாக இருக்கு பாருங்க.
ஆமா, அப்போ சுந்தர் சார் நெக்ஸ்ட். ஆ,
மதகஜராஜா டூ
டூ. ஓ, அதுலயே இருக்குங்கிறீங்க.
அதுலேயே இருக்கு.
Wow, okay okay fine. Finally witnessing my dear lover song after twelve years, me and my boys at theatre.
ஆ இது
Anjali, நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
ஆ, பட் அந்த பாட்டுக்கு குரலுக்கு சொந்தக்காரரான விஷால் அதை பற்றி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன்.
சொந்தக்கார் அவர் அவர் பேசட்டும், பட் அது மட்டும் நீங்களும் ஏதாவது, ஏன்னா இப்படி ஒரு பிரில் என்ன சொல்றது, ஒரு பிளாக் பஸ்டர் வைரலான ஒரு சாங்க்கு வந்து நீங்க இருந்திருக்கீங்களோ ஒரு பாட்டை. So why don't you say song?
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆனால் நான் தேட்டரில் பார்க்கும்போது அந்த சாங்க்கான அந்த ரியாக்ஷன் இருக்குல்ல க்ரௌட்ல இருந்து அல்டிமேட்.
எனர்ஜி.
அதில் இதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ்லேயும் அது பார்த்தேன். அ- அது நான் வந்து நான் அ- அந்த அந்த இன்சிடென்ட் அந்த பிளேஸில் நான் இருந்தேன். அதனால என்னால் வந்து அதை சொல்ல முடியல. பட் என்னால் ஃபீல் பண்ண முடியுது ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாங்க்காக நிறைய ஒரு செக்டர் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு போகிறாங்க அப்படின்னு.
ஆமா, கரெக்ட் தான், உண்மைதான்.
அவ்வளோதான்.
ஆனால் இங்கே நான் ஒரு உண்மையை சொல்லணும்.
ஆ
நான் விஷால்லாம் உண்மையாகவே வந்து இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ ஆடியன்ஸ் பார்க்கும்போது கூட தான் உட்காந்து பார்த்தோம். பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ
ஸோ நாங்கள் அந்த ரியாக்ஷன் தான் பார்த்தோம். ஆ ஆ, தான் விஷாலோட ஆ ஆலாபாலா ரேஞ்சில் தான் உட்காந்து பார்த்தோம் உண்மையாகவே.
ஆஹா தான் உங்க மைண்ட் வாய்ஸ்ல இருந்தது. விஷால் அவர்களே, உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருந்தது?
இல்லை, இது ஒரு- நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பேக் எண்ட் ஸ்டோரி.
ஓ, ஓகே.
இந்த ரெண்டு ஜாம்பவங்கள் வந்து உள்ளே உட்காந்து டிஸ்கஷனு, கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, இது வந்து ஒரு குவக்கியான ஒரு லிரிக்ஸ் வேணும், பாவிஜய் எழுதியிருக்காரு. ஒரு பாடகர் வேணும். பாடகர் வந்து ரெகுலர் பாடகராக இருக்கக்கூடாது. அந்த ஆள் இன்னும் ஃபஸ்ட் டைமாக பாடி இருக்கணும், அதுக்கப்புறம் இனிமேல் பாடவே கூடாது. அந்த மாதிரி ஒரு பாடகர் இருக்கணும்னு எனக்கு தெரியாது இந்த மேட்ரு. நான் அப்போ தான் டோர் ரொம்ப உற்சாகமாக டோர் ஓப்பன் பண்ணி என்ன பாட்டு கிளைமேக்ஸ் பாட்டுன்னு, இதோ இவன் தான் சிங்கருன்னு. சரி மெரிட்டில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு தோள் தட்டிட்டு சரி ஓகே பாடிடலாம் அப்படின்ட்டு என் குருநாதர், இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து நான் நன்றி சொ சொல்லிக்கணும்.
நீங்க நம்பிட்டீங்க அப்படி. ச்சே,
ஏன்னா அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கார் லைஃப்பில். இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து அவர் எடுத்து
இனிமே எடுப்பீங்களா சார்?
எனக்கு கை எனக்கு கைமாறா ஒன்றே ஒன்று பண்ணால் போதும்ப்பா.
ஆ
நீங்கள் வெளியே யாருக்கு வேணால் முப்பது லட்சம் சார்ஜ் பண்ணுங்கள் ஒரு பாட்டுக்கு.
ஆ
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி ஆவ ஆவணி பிக்சர்ஸ்க்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கன்செஷன், எனக்கு ten thousand rupees concession.
கண்டிப்பாக ராயல்ட்டி இருக்குது,
Okay okay
royalty confirm, ரெண்டு பேருக்கு royalty confirm.
ஆனால் கனவுலையும் நானும் விஜய் ஆண்டனி நினைக்கல, நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் விஷால் மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போகிறாங்க.
ஆ ஆ
அந்த காட்சியை நாங்கள் பார்ப்போன்ட்டு எங்கள் கனவுல கூட நாங்கள் நினச்சி பார்க்கல.
ஆமா, கனவு.
இல்லைங்க, ஒய்எம்சியில் நான் கிரிக்கெட் ஆடி, நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடி இருக்கேன்.
ஆ
Ilaiyaraaja sir seventy five show நடத்தியிருக்கேன்.
ஆ
அந்த ஒய்எம்சிஏ இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு ரெண்டு லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமாக கடவுளாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு தான்
என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்தில் கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போகிறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்க போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because God gives you lot of experiences as you have to you have to enhance, you have to capitalise on every experience.
yeah.
வெறும் ஆக்டிங்கு இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும். அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டரில் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்கள் அடுத்து ஃபுல் படம் பார்க்க வேண்டியதாக இருக்குது ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
அச்சோ.
It's I don't know, I should thank Raja, Vijay Antony and Sundar sir அந்த கான்ஃபிடன்ஸ்.
உங்கள் வாய்ஸ் இல்லைன்னா இந்த மேஜிக் நடந்திருக்காது விஷால். உங்கள் வாய்ஸ் இல்லாமல் வழக்கமாக டிடி என் கான்சர்ட்டில் வந்து கடைசி பாட்டு வந்து நாக்கமுக்கா தான் போடுவோம், இல்லை மச்சக்கண்ணி கொம்மா அது மாதிரிலாம் போடுவோம்.
ம் ம் ஆ ஸோ that heavy பீட்டா ம்
ஆ இந்த தடவை வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து விஷாலோட பாட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து விஷாலோட my dear lover.
அப்படின்னு
Tamil Nadu மக்களோட விதி.
நான் வேணால் இன்னும் ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த my dear lover வந்து நம்ம கர்நாடிக்கில் ட்ரை பண்ணோம் சார். ஆடியன்ஸுக்காக இந்துஸ்தானி ட்ரை பண்ணுறீங்களா நாளைக்கு?
கசல் கசலுக்கு போகிறோம்.
இல்லை அவருக்கு வந்து அவருக்கு நீங்கள்
நான் வேணா வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூட பாடுறேன், என்ன வேணாலும் பாடுறேன், வெஸ்டர்னில் கூட பாடுறேன், போஜ்பூரி போஜ்பூரியில் கூட பாடுறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது.
எது வேணா பாடுறேன், நீங்க பேர் வச்சுக்கோங்க அதுக்கு.
பாவம் கேட்குறவங்க தான் கல்லெடுத்து அடிக்காமல் இருந்தால் சரி. போலீஸ் கிட்ட சொல்லி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி வெளியில் தூக்கி தூக்கி போட சொல்லணும் ஃபஸ்ட்டு.
ஏன்னா பெரிய ரேம்பு போட்டிருக்காப்ல ராஜா.
அப்படிலாம் நடக்காது. நீங்க எப்படி நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு. அந்த ஸ்டேஜே மிரள போகுது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்.
இல்லை, என்னோட முதல் கான்சர்ட்ன்றது என் லைஃப்லேயே நான் எதிர்பார்க்கல, சத்தியமாக சொல்கிறேன்.
முதல் கான்சர்ட், வாவ்.
என் லைஃப்லேயே நான் எதிர்பார்க்கல.
இப்படி நீங்க உங்க முதல் கான்சர்ட்டுக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்லை இல்லைப்பா, இந்த வரவேற்பு கிடைச்சதே இல்லைப்பா.
இந்த அளவு இல்லைல்ல, ச்சே
ஒவ்வொரு ஓவர் நைட் நான் இவ்வளோ ஃபேமஸ் எல்லாம் ஆகலப்பா ஆக்சுவலாக.
போங்க sir. Okay, anyways thank you, super. And இந்த இதில் வந்துட்டு அஹ், விஜய் ஆண்டனி சார், உங்களோட கான்சர்ட் வந்து தனி வைபாக இருக்கும். ஏற்கனவே சென்னை அது விட்னஸ் பண்ணியிருக்கு. One more time this year அவங்க விட்னஸ் பண்ண போகிறாங்க. So all the best for that. நாளைக்கு அது நல்லபடியாக நடக்கணும்.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
சூப்பராக பண்ணுங்க. Saying that next.